ஆண்டிப்பட்டி நகரின் மையத்தில் அமைந்துள்ள பழமையான காளியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு அம்மன் சிங்கமுக வாகனத்தில் பட்டாடை அணிந்து எழுந்தருளி வீதி ஊர்வலம் வரும் நிகழ்ச்சி வீதி தோறும் இரவு முழுவதும் காத்திருந்தும் பத்தடி உயர நிலை மாலை சாத்தி காளியம்மனை வழிபட்ட ஏராளமான பொதுமக்கள். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள முன்னூறு ஆண்டுகள் பழமையான காளியம்மன் கோவில் ஆண்டிப்பட்டி நகரின் முதன்மை கோவிலாக விளங்கி வருகிறது. காளியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு சிங்கமுக வாகனத்தில் காளியம்மன் அமர வைக்கப்பட்டு விளக்குகளால் வாகனம் அலங்கரிக்கப்பட்டு ஆண்டிப்பட்டி நகரில் உள்ள அனைத்து வீதிகள் வழியாகவும் விடியும் வரை அம்மன் வீதி ஊர்வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிங்கமுக வாகனத்தில் காளியம்மனை வழிபட வீதி தோறும் இரவு முழுவதும் கடைகள் வீடுகளின் முன்பு நீண்ட நேரம் காத்திருந்த பொதுமக்கள் பத்தடி உயரமுள்ள நில மாலையை காளியம்மனுக்கு சாத்தி வழிபட்டனர். ஆண்டிப்பட்டி நகரில் இரவு ஒன்பது மணிக்கு துவங்கி விடியும் வரை நடைபெற்ற இந்த காளியம்மன் வீதி ஊர்வல நிகழ்ச்சியில் காளியம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.